பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெற்று வருகிறது. இதுவரை எட்டு முறை நடந்திருக்கு. வாக்காளர் பட்டியலில் இறந்து போனவங்க பேரை நீக்கிறதும், இடமாறி போனவங்களுக்கு அவங்க இங்க இருக்கிற வாக்காளர் பட்டியலிருந்து அவங்கள நீக்கி புதுசா போயிருக்கிற இடத்துல அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்றது, அதே மாதிரி ஊடுருவல்காரர்கள், தேச விரோதிகள், சட்ட விரோதிகள் அவங்க இங்க வந்திருந்தா அவங்களுக்கு வாக்குரிமையை பறிக்கிறது, இதெல்லாம் தேர்தல் கமிஷன் இந்த நாட்டில் அதை வந்து ரொம்ப நல்ல விதமா செஞ்சுக்கிட்டு இருக்குது. நாட்டில் வந்து இன்னைக்கு இவங்க மக்களை சந்திச்சு வாக்காளர்களை சந்திச்சு வெற்றி பெற முடியாது. திமுக மிகப்பெரிய அதிருப்தி, திமுக மேல மிகப்பெரிய கோபம் இருக்குது. ஆகவே அவங்க எப்படி இருந்தாலும் நம்ம தோக்க போறோம்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அவங்க வந்து வாக்கு எந்திரத்தின் மீதும் அதே மாதிரி தேர்தல் ஆணையத்தின் மீதும் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை சொல்லி ஒரு ஜனநாயக அமைப்பை, ஒரு அரசியல் சாசன அந்தஸ்து பெற்ற அமைப்பை களங்கப்படுத்தக்கூடிய முயற்சி. பாலாசாஹேப் பால் தாக்கரே அவர்கள் ஒரு முறை ஒரு கருத்து தெரிவித்ததற்காக அவருக்கு ஓட்டு போடும் உரிமையை தேர்தல் கமிஷன் சஸ்பெண்ட் பண்ணுச்சு. அவர் ஓட்டு போடக்கூடாது, அவருடைய வாக்குரிமையை பறித்தது. அது மாதிரி இந்த தேர்தல் கமிஷனுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ராகுல் அவருடைய வாக்குரிமையை பறிக்கணும். தேர்தல் கமிஷனுக்கு அந்த அதிகாரம் இருக்குது.